அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ரைட், நாங்கள் இன்றைக்கு இந்த மாதத்தை அரசாங்கம் வந்து உடல் அசைவுக்குரிய மாதமாக பிரகடனப்படுத்தியாங்க. ஏப்ரல் மாதம் 2025 உடல் அசைவை கூட்டட்டாம் சொல்லி அரசாங்கம் ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியிருக்கு. சரிதானே? உடல் அசைவு நாங்கள் அசையணும். அதாவது உடல் அசைவற்ற தன்மையால பல நோய்கள் ஏற்படுது, மரணங்கள் ஏற்படுது. உடல் அசைவு குறைஞ்சதால மாரடைப்பு வருது. சரிதானே? சீனி கூடுது, ப்ரெஷர் கூடுது, பாரிசவாதம் வருது. உடல் அசைவற்ற தன்மையால உடல் பருமன் கூடுது, ஆக்கள உடல் பருமன் கூடுது. அப்போ ஒரு உடல் பருமனால வார வருத்தம், மூட்டு வருத்தம், குதிவாதம், பாரம் கூட தூக்கி நடந்து தெரியல, பித்த பையில கல், கொழுப்பு சேர்ந்து உறைஞ்சி கல்லாகி பித்த பையில கல் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் வந்து உடல் அசைவற்ற தன்மையால வருது. அதனால அரசாங்கம் வந்து இந்த மாதத்தை உடல் அசைவு, அப்ப நாம மோட்டார் சைக்கிள் வாகனத்துல வச்சு போட்டு த்ரீ வீல்லாம் விட்டு போட்டு நடக்கணும், கிளினிக்கு நடந்து வரணும். என்ன காலடியில வந்து த்ரீ வீல் இறங்கப்படா, அந்த கேட்டு கிட்ட வந்து த்ரீ வீல் இறங்கப்படா, கொஞ்சம் தூரத்துல தள்ளி இறங்கி நடந்து வார. என்ன பைசிக்கிளை வடி வந்து ரோட் நடுக ஹாஸ்பிட்டல்ல வளவை நாங்க உள்ளுக்கு எடுத்திருக்கோம். என்னத்துக்குண்டா வைத்தியசாலைக்கு வாராக பார்க்கணும் பார்க்கணும். நாம என்ன செய்யறோம், எல்லா பைசிக்கிளும் கொண்டாந்து கேட் அடி கிட்ட நெருக்கிறோம். அதால இந்த பார்க்கிங் எல்லாம் ஆறு வச்சிருக்கா. அப்ப லோரிக்காராக, கல் லோரிக்காராக்கள், வேற வேற வாகனம் மாத்தை கொடுக்க எடுக்கிற வாகனம் எல்லாம் இது நிறைய பார்க் பண்ணி வச்சிருக்கு. சரி, அப்ப நாங்க அசைவை குறைச்சிட்டோம், எல்லாத்துக்கும் த்ரீ வீல பிடிக்கிறோம். அந்நேரத்துல நம்ம நடந்து போன தூரம் எல்லாம் எல்லாம் குறைச்சிட்டோம். ஆகவே உடல் அசைவுங்கிறது முக்கியமான விஷயம். அப்ப நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து உணவு கட்டுப்பாடு, ஆரோக்கியமான உணவை சாப்பிடுறது. மற்றது உடல் அசைவு. இப்ப இந்த ரெண்டும் வந்து நம்முடைய சமுதாயத்துல ரெண்டும் பிரச்சனை போயிடுச்சு. உணவும் வந்து ஆரோக்கியமற்ற உணவா போயிட்டு, என்ன நல்ல உப்பு, நல்ல சீனி, நல்ல எண்ணெய், சரிதானே? இவ்வளவும் மூணும் நல்ல ருசியான சாமான். அந்த மூணு ருசியிலையும் தான் நோயையும் எல்லாம் வச்சு படைச்சிருக்கான். அளவுக்கு ருசியை அனுபவிக்கீங்களா, அளவுக்கு அதிகமா ருசியை அனுபவிக்கீங்களான்னு சோதனை. சரிதானே? ரைட். அப்ப அது உண்டு. மற்றது அதே மாதிரி நாங்க அசைவுகளையும் நல்லா குறைச்சிட்டோம். மற்ற சமுதாயத்தை போல இல்லை. நாம எல்லாம் வீட்டை மெஷின் இருக்கு. அரைக்கிறதுல இருந்து, புளிக்கிறதுல இருந்து, கசக்கிறதுல இருந்து, துவைக்கிறதுல இருந்து எல்லாத்துக்கும் மெஷின். நம்மளோட உடல் அசைவுகளுக்கு ஒன்றுக்கும் மேல இல்லை. அதால நம்மளுக்கு சாப்பிடுற உணவுகள் அதெல்லாம் உடம்புல படிஞ்சு நோய்கள் ஏற்படுது. சரியானே? அப்ப இது சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு ஹதீஸ் சொல்லியிருக்காங்க. அது ரெண்டையும் நான் சொல்லி அதுல இருந்து வாரேன். சரிதானே? ரைட். அதுல முதலாவது ஹதீஸ் என்னன்னு சொல்லிச்சுன்னா, எங்கட மனிதர்கள் வந்து அந்த இரண்டு வகையான விடயங்களை வந்து கவனீனமா இருக்காங்களாம். சரிதானே? ரெண்டு வகையான முக்கியமான விடயங்களை கவனீனமா இருக்காங்க. ஒன்று ஆரோக்கியம், அடுத்து ஓய்வு. சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடத்துக்கு முதல்லே சொல்லியாச்சு. ரெண்டு விடயங்களை மனிதர்கள் கவனீனமா இருக்காங்க. ஒன்று ஆரோக்கியம், அடுத்து ஓய்வு. இந்த ரெண்டையும் பாருங்க, நம்மட சமுதாயம் எப்படி இருக்கு? இந்த ரெண்டும் சரியா சொல்லப்பட்டு நம்மட ஆக்களுக்கு தான். ஆரோக்கியத்தை பத்தி கவலை குறைய. நம்ம சாப்பிடுறத சாப்பிடுறான், ஒரு நாளைக்கு வருத்தம் பாரது வரும். இப்படி பிழையான கருத்து. சரியானே? ஆரோக்கியத்தை பத்தி கவலை குறைய. அடுத்து ஓய்வு நம்ம எடுக்க மாறும். ஓய்வு நேரத்துக்கு இன்னொரு தொழில், ஓய்வுக்குள்ள வேற ஏதாவது வேலை. அந்த ஓய்வுங்கிறது நாம குறைய. அது ஒரு ஹதீஸ். அது இன்னொரு ஹதீஸ் சொல்லப்படுது. ஒரு சஹாபியை பார்த்து நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, உங்களோட உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன சொல்றாங்க. சரியானே? அதாவது அவங்க அந்த உடலை பத்தி யோசிக்காம தொடர்ந்து ஏதாவது ஓட்டம் உழைப்பு அப்படி தெரிறாங்க. தெரியக்குள்ள கூப்பிட்டு சொல்றாங்க, உங்களோட உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடலுக்கு என்ன கடமைகள் இருக்கு? உங்களோட உடலை ஆரோக்கியமா வச்சுக்கொள்றது, அதான் கடமை. உங்களோட உடம்பை நீங்க அழகா வச்சுக்கொள்ளணும், ஆரோக்கியமா வச்சுக்கொள்ளணும். அந்த உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் நீங்க பாதுகாக்கணும். இப்ப கண்ணை பாதுகாக்கணும், உங்களோட உடல் உறுப்பு இருதயத்தை நீங்க பாதுகாக்கணும், உங்களோட சுவாச பைய பாதுகாக்கணும். இதெல்லாம் அருட்கொடை. என்ன, ஒரு மனுஷனுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகள் தான் இதெல்லாம். இப்ப கண் பார்வை ரெண்டு நம்மளுக்கு தந்திருக்கான் நல்லா, ரெண்டு காலை தந்திருக்கான். அப்ப இதெல்லாம் நீங்க பாதுகாக்க வேண்டிய உங்களோட பொறுப்பு. நாம கவனீனமா இருந்து போட்டு அல்லாட நாட்டம் வந்துட்டு சொல்லி சொல்றியா? இல்ல. ஆகவே இந்த ரெண்டு ஹதீஸையும் வச்சு தான் இன்றைக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்ல போறேன். நாம உடல் ஆரோக்கியமா வச்சுக்கொள்ளணும் இந்த ஹதீஸ். அடுத்து ஓய்வு எடுக்கணும். நாம ஓய்வு நேரங்களை நாங்க பயன்படுத்தணும். அந்த அதையும் சொல்ல வாரேன். இப்ப ஓய்வு நேரங்களை பாருங்க, ஏனைய சமூகங்கள், இப்ப நான் சிங்கள ஏரியாக்களை வேலை செஞ்சிருக்கேன். சிங்கள சமூகங்கள் எப்படியும் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ட்ரிப் போகும். சரியானே? என்ன, ஓய்வு நேரத்துக்கு சந்தோஷமா மகிழ்ச்சியா அந்த நேரத்தை நம்மள தலைக்குள்ள இருக்கிற பதட்டம், யோசனை, டென்ஷன் இதெல்லாத்தையும் மறந்து என்ன அந்த ஓய்வை கழிக்கிற. எப்படி கழிக்கிறாங்க? மகிழ்ச்சியா கழிக்காங்க. அதுக்கு வசதி தேவையில்லை. நம்மடாக்கள் தான் அந்த ட்ரிப் போறண்டா கூட காசை பத்தி யோசனை. ஏன்னா நம்ம புக் பண்ற ஹோட்டலுக்கு 40,000 ரூபா வேணும், இல்ல 20,000 ரூபா வரும். மர ஆடு மாட்டு இறைச்சி இதுக்கு கணக்கு போடுற போட்டா ட்ரிப் கேன்சல். ஏன்னா நம்ம போடுற லிஸ்ட்டை பார்த்தா ஒரு குடும்பத்தோட ட்ரிப் போறா ஒரு 80,000 ரூபா 70,000 ரூபா காசு தேவைப்படும். அதோட ட்ரிப் என்ன செஞ்சிடும்? ஒரு வாகனம் பிடிக்கணும். இதெல்லாம் பார்த்த உடனே ட்ரிப் கேன்சல் ஆயிடும். இப்ப சிங்கள ஜனங்களை பாருங்க எப்படி போகுது ட்ரிப். பெரிய இது இல்ல, ஹோட்டல் புக் பண்றல, ரோட்டோரம் தான் உட்காருது. என்ன பொட்டி சாணம் எல்லாத்தையும் வாகனத்துல கட்டுப்படுது. டிப்பர்ல போகுது. எல்லாரும் சேர்ற அந்த டிப்பருக்குள்ள மேசை கதிரையெல்லாம் தூக்கி போடுவாடுது. சோபா செட்டி கதிரையெல்லாம் அதுக்குள்ள இருக்கு. எல்லாரும் ஜொலியா போகுது, காத்தோட்டமா போகுது. நம்மளுக்கு ஏசி பஸ் வேணும். அப்ப விலை கூட தானே வரும்.
அப்ப சின்ன உழைப்பு செய்யற, கொஞ்சம் கொஞ்சம் உழைக்கிற சனமே மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த ஓய்வு நேரங்களை அவங்க கழிக்காங்க. மகிழ்ச்சியா இருக்கிறது, ஓய்வு நேரத்தை நாங்க கழிக்கிறது எல்லாம் வந்து நம்மளுக்கு மன அழுத்தம் வாரது, சரியானே, கோபம் வாரது, என்ன இதெல்லாம் வந்து குறைக்கும். மகிழ்ச்சியா கதைச்சி பேசி எல்லாத்தையும் மறந்து சிரிச்சு அப்படி இருந்துட்டு வந்தா எல்லா கவலை போயிடும். அடுத்தது ஆக்கள் சொந்தங்களுக்கு இடையில ஒற்றுமை, என்ன அந்த ட்ரிப் ஒன்று போறேன்னு சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் பேசாம இருந்த ஆக்களையும் கூப்பிடுவோம் வாங்கன்னு சொல்லி. அதெல்லாம் மறந்துடும். மறந்து எல்லாரும் ஒரு போயிட்டு வந்தது பிறகு ஒரு சந்தோஷம். என்ன ஒரு கல்யாணம் நடந்தா, ஒரு மகத்தான மகத்துவ ஒன்றுக்கு பிறகு எல்லாம் நடக்குது, ஒரு நோய் வந்ததுக்கு பிறகு எல்லாரும் ஒன்றா சேர்றோம் தானே, பார்க்க வர போற அப்படி. அது மாதிரி நாங்க அந்த ஓய்வு நேரங்களை நாங்க வந்து அழகா பயன்படுத்துறதில்ல. ஓய்வு நேரத்துல கொண்டு போய் எப்படி செய்யறோம்? சும்மா டிவியை பார்த்துட்டு நொறுக்கு தீனை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். கடலை பக்கத்து பக்கத்துல மிக்சர் தூள், இங்கால சீவல், இதை சாப்பிட்டுட்டு இதான் நம்மளோட ஓய்வு. என்ன நடக்குது? அசைவும் இல்லை, இங்க தனியா உப்பும் எண்ணெயிலையும் போட்டு சாமான சாப்பிடுறோம். சாப்பிட முடிய ப்ரெஷர் கூட, கொலஸ்ட்ராலும் கூடுது. அப்படியே டிவியை பார்த்துட்டு இருக்கிற, அது டிவியில அந்த ஹஸ்பண்டுக்கு வைஃப் அறையிற படம், சரியானே, சண்டை பிடிக்கிற படம், குளற படம், எல்லாம் டென்ஷனை உண்டாக்குற நாடகம் தான் போகும். மகிழ்ச்சியான நாடகம் போகுதா? எல்லாம் குளற நாடகம் தான். குளற இல்லாட்டி அடி. எப்படி அடி? வைஃப் வந்து ஹஸ்பண்டுக்கு அடிக்கிறது, புள்ள பாப்பாக்கு ஏசுற, இப்படியான நாடகங்களை பாக்குற, இதுகளை பார்த்து டென்ஷன் தான் கூடுற, அதே மாதிரி இந்த வீட்டை கதைக்க தொடங்குற. அப்ப இப்படியான பிரச்சனை இல்லை. ஆக நாங்க ஓய்வு நேரத்தை கழிக்கிற முறையெல்லாம் பிழையான முறை. என்ன ஓய்வு நேரத்தை கழிக்கிறதுங்கிறது மகிழ்ச்சியா கழிக்கணும், சரியானே? ஆகவே இது ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம். இது யாரு செய்யறோம் இல்லை, நாம செய்யறோம் இல்லை. நபி இல்லாம 1400 வருஷத்துக்கு முதல்ல சொல்லிட்டாங்க, கவனீனமாக இருப்பாங்க. இந்த ஓய்வு நேரத்தை பயன்படுத்துறதுல கவனீனமா இருப்பாங்க. அதே மாதிரி ஆரோக்கியமா இருக்கிற விடயத்திலையும் கவனீனமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க, சரியானே? அப்ப நாங்க அடிக்கடி கதைக்கிற விஷயம் ஆரோக்கியமா இருக்கிறது. உணவை பத்தி கதைச்சிருக்கோம் அதிகமா. இந்த உணவு தட்டெல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கோம், எப்படியான உணவுகளை நாங்க சாப்பிடணும்னு சொல்லி உணவு தட்டெல்லாம் காட்டியிருக்கோம். போன ஒரு ப்ரோக்ராம்லையும் நாங்க எவ்வளவு சாப்பிடணும்னு சொல்லி ஹதீஸ் அடிப்படையா சொன்னேன். மூணில் ஒரு பங்கு வயிற்றுல சாப்பாடு இருக்கணும், மூணில் ஒரு பங்கு நீர் இருக்கணும், மூணில் ஒரு பங்கு வெறுமனே இருக்கணும். ஆரோக்கியமான உணவு தான். ரைட். இப்ப நாங்க ஆரோக்கியத்துக்கு அடுத்த படியா வாரம் உடற்பயிற்சி, உடல் அசைவு. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஓட்டப்பந்தயத்திலே எல்லாம் பங்கேற்றிருக்காங்க. ஓட்டப்பந்தயம் ஒரு தரம் ஒரு சஹாபி வந்து ஒரு மெல்லிய சஹாபியோட ஓட்ட பந்தயத்துல போய் நபிகள் நாயகம் தோத்து போறாங்க. அந்த சஹாபி வந்துட்டார். பிறகு நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க, ஒரு தருணம் ஒன்று பார்த்துருந்து இந்த சஹாபியை நாம வெல்லணும்னு சொல்லி போட்டு அந்த சஹாபி கொஞ்சம் கொளுத்துட்டார் கொஞ்ச நாளையால, சரியான? அவர் வந்து அசைவு இல்லாம கொஞ்சம் சாப்பிட்டு கொளுத்தது பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அந்த சஹாபியை கூப்பிடுறாங்க, வாங்க ஓடி பார்ப்போம்னு சொல்லி. ஓடி பார்த்தோம்னா அவர் இப்ப சைஸ் வந்துட்டு தானே, இப்ப அவருக்கு ஓடிக்கல. வந்த ஓட்ட பந்தயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெல்றாங்க.
சரியானே? அப்ப பழையதுக்கு நான் இப்ப வெண்டு காட்டிட்டேன்னு சொல்லி போட்டு போறாங்க. சரியானே? அப்ப இது என்னத்தை ஏன் சொல்றேன், அந்த ஹதீஸை ஏன் சொல்றேன்னு சொல்லிச்சுன்னா, அதெல்லாம் செய்திருக்காங்க. ஓட்டப்பந்தயம், மல்யுத்தம், ஆக்கள் அந்த விளையாடுறது, மல்யுத்த போட்டி, குதிரை சவாரி, இதெல்லாம் உடற்பயிற்சி எல்லாம் அந்நேரம் நடந்திருக்கு. உடற்பயிற்சி அந்நேரம் ஆட்டோ இருந்தியா, மோட்டார் சைக்கிள் இருந்தியா, புஷ் பைக்கில் இருந்தியா, நட, எல்லாம் நடதான். எத்தனை கிலோமீட்டர் கணக்குக்கு நடந்து போயிருக்காங்க பாலைவனத்துல, எப்படி நடந்திருக்காங்க. அப்ப அந்த ஆரோக்கியம்ங்கிறது முக்கியம். எங்களோட உடலை ஆரோக்கியமா வச்சுக்கொள்றதுக்கு எல்லாருக்கும் பயிற்சி கட்டாயம் அவசியம். பயிற்சிகளை நாங்க ஈடுபடணும். சரியானே? ஆகவே அதைத்தான் இப்ப அரசாங்கம் எப்பயோ செஞ்சு காட்டினதுகளை இப்ப செல்லுது. ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்யட்டாம், அசையட்டாம் சொல்லி இந்த மாதத்தை வந்து என்ன மோ மூ மந்த்னு வச்சுக்காங்க. 3 M. சரி, மோண்டா அதிகமாக, மூவுண்டா அசைகிறது, அதுக்குரிய மாதம், அதிகமாக அசையக்கூடிய மாதம் பிரகடனப்படுத்தி நம்மளை செய்யுங்க. அப்ப நாங்க இண்டையிலிருந்து கொஞ்சம் நடப்போம் என்ன, எல்லாரும் புஷ் பைக்கில் வருவோம், புஷ் பைக்கில் வார. சரியானே? கெடுபுடி வேலைக்கு மட்டும் மோட்டர் சைக்கிளை பாவிக்கிறது, கொஞ்சம் அவசர வேலை. மத்த ரெஸ்ட் அடிக்கிற வேலை இருக்கு தானே. ஆக நல்ல நேரம் வந்து உங்களோட உடல் அசைவுக்கு ஆம்பளைகளை பொறுத்தவரையில சுபக நேரம். சுபக தொழுகை எல்லாரும் தூங்கி எழும்பி பதட்டம் இல்லை, கெடுபிடி இல்லை தலைக்குள்ள. சரியானே? பள்ளிக்கு, தூரத்து பள்ளிக்கு புஷ் பைக்கில் போறேன். காலடி தேய்க்கிற பள்ளிக்கு போகாம கொஞ்சம் தூரத்து பள்ளிக்கு போறேன். ஏன்னா தூரத்து பள்ளிக்கு போகல ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை இருக்கு, மறு அங்கால உடலுக்கும் சைக்கிள் மிதிக்கிறது மிச்சம் நல்ல பயிற்சி. இந்த முழங்கால் வருத்தத்துக்கெல்லாம், மூட்டு வாதத்துக்கெல்லாம் சைக்கிள் ஓடுறது இருக்குதானே, நல்ல பயிற்சி. இந்த இடுப்பு அசையும், சைக்கிள் மிதிக்கக்குள்ள இந்த இடுப்பு மூட்டு, முழங்கால் மூட்டு, கணுக்கால் மூட்டு, இந்த மூட்டு எல்லாம் வந்து அழகா சுத்துறதால மூட்டு நோவுகள் வராது. இப்ப சிலாக்களை பாருங்க, கொஞ்சம் கூட நேரம் பள்ளியில ஜும்மாக்கு இருந்துட்டேன் எழும்பிக்கேலா. என்ன காரணம்? மூட்டை நல்லா மடிச்சு பழக்கம் இல்லை. சரி, நல்லா தினமும் நல்லா மூட்டுக்கு பயிற்சி கொடுக்குறாங்களும் அது என்ன? இப்ப நான் கொஞ்சம் அந்த மரத்துல தேங்காய் ரெண்டு மூணு இழுத்தேன், இப்ப கையை தூக்கலா. ஏன்னா அந்த கையை அசைச்ச இல்லை, அசைக்கல, கொடியில உடுப்பு போடல, கையை ஒசைச்சி போடல, ஒற்றை அடிக்கல, ஊட்ட மொப்பண்ணல. சரியானே? உடல் அசைவுகளை செய்து நம்மளோட மூட்டுகளை தினமும் வந்து நல்லா ரொட்டேட் பண்ணி அதை அழகா வச்சிருந்தா உங்களுக்கு மூட்டுகள் இறுகாது. பாவிக்காம வச்சிருந்து ஒரு பைசிக்கலை தள்ளினா கீச்சு கீச்சு சத்தம் கேட்கும், இறுகும், தள்ளு போகாது. தொடர்ந்து ஓடிக்கொண்டு தான் நடக்கும், அது வேலை செய்யும். அது மாதிரி தான். ஆகவே நாங்க இந்த அசைவுகளை வந்து கட்டாயம் நாங்க கட்டாயம் செய்யணும். அசைவுகள் நாங்க மேக்சிமம் குறைச்சிட்டோம் எல்லாரும். லேசா நம்மளோட மாச்சல் தன்மை தான். இப்ப அந்நேரத்திலேயும் கையால தான் எல்லாம் செஞ்சு கறியாக்கி, என்ன சோறாக்கி, உடுப்பு கழுவி, முறுக்கி, காய போட்டு, அயன் பண்ணி எல்லாம் செஞ்சானே. இப்ப ஏன் நேரம் காணலான்னு சொல்றோம்? ஏன் நேரம் காணான்னு சொல்றோம்? ஏன்னா நம்ம நேரத்தை வீணான விஷயங்களுக்கு பாவிக்கிறோம். நேரத்தை கதைச்சிட்டு இருக்கிறதுக்கு பாவிக்கிறோம் சும்மா.
போனை பாக்குறதுக்கு பாவிக்கம். பொல்லாத சாமான் குந்தினா மற விடாது. சரியானே? மாற மாற வந்திருக்கு நல்லதெல்லாம். அப்ப அதுக்கு வேஸ்ட் பண்றோம் டைம். என்ன, டிவியை பாக்குறது டைம் பண்றோம். ஆக்களை பத்தி தேவையில்லாத கதை கழுவுறதுக்கு பாவிக்கும். சரியானே? அப்ப வீணாக பாவிச்சு போட்டு நாம என்ன செய்யறோம்? டக்குன்னு பிள்ளைகள்ட்ட சொல்றோம், அங்க போய் ஒரு என்ன வாங்கிட்டு வாங்க சாப்பிட்றதுக்கு பிள்ளைகள் கடையில, ஹோட்டல்ல, இல்லாட்டி பேக்கரியில போய் அதை வாங்கியாங்க. இது இப்ப காலையில சமைச்சு தான் கொடுத்தேன். வீட்டுல காலையில சமைச்சு சம்பல் ஒன்றை போட்டு, ஒரு பானை வாங்கினாலும் காலையில சம்பல் ஒன்றை போட்டு சொதியை வச்சு கொடுத்தேன். இப்ப சொதியும் கடையில, இடியாப்பமும் கடையில, எல்லாம் கடையில. அப்ப இது என்னது? ஆகவே நாங்க அந்த மாச்சலா போயிட்டோம். சரியானே? ஆகவே நாங்க இதுகளை நாங்க குறைச்சி இன்றையில இருந்து ஒரு சின்ன மாற்றத்தை செய்வோம். வீட்டுல சின்ன சின்ன வேலை பெண்களுக்கு முக்கியமா கட்டாயம் பண்ணணும். ஆண்கள் ஒரு அளவுக்காச்சும் அசைகிறாங்க. பெண்கள் வந்து உடல் பருமன்ல கூடி கொண்டு போறாங்க. உடல் பருமன் கூட பெண்களுக்கு. சரியா? அது காரணம் அசைவு குறைய. சின்ன சின்ன வேலைகளை செய்யுங்க வீட்டுகள்ல. சின்ன சின்ன உடுப்புகள் எல்லாம் இப்ப பெட்ஷீட்டை போட்டு கழுவையலாம் போட்டு குந்தி நான் இடுப்புக்குள்ள குடிக்குது, மருந்து எடுக்கணும். என்ன பாருங்க தண்ணியோட சின்ன சின்ன குட்டி உடுப்பெல்லாம் சிங்கில் நின்று கழுவுங்க, கசக்கி கழுவுங்க. சரியான குட்டி குட்டி உடுப்பெல்லாம் சின்ன சின்ன வேலைகளை வீட்டுகளை செய்யுங்க. என்ன இப்ப தண்ணிய பக்கெட்ல அள்ளி குளிக்கிற ஒரு 20-30 கிராம் குனிய கோலே உடலுக்கு பயிற்சி வந்துடும், குந்தி குந்தி விளம்புறது. சரியா? இப்படி சின்ன சின்ன வேலைகளை வீட்டுகளில் அது உங்களோட கைகளால, சரியானே, உடலை அசைச்சு செய்யுங்க. முக்கியமா அதை செய்யுங்க. அடுத்தது எங்கேயும் விசிட் போறது இருக்கு தானே, குடும்பத்தோட யாரையும் வீட்டை பார்க்க போறதுக்கு டக்குன்னு கோல் அடிச்சு ஆட்டோவை கூப்பிட வேணாம். பேக்கில் சாமான் எடுங்க, நடந்து போங்க. நடந்து போறதுல பாருங்க பல நன்மை இருக்கு. கொண்டு வந்து நடந்து போறதுல நடக்குது நம்மளுக்கு உடலுக்கு பயிற்சி, உள்ளத்துக்கு மகிழ்ச்சி. நடந்து போகல எத்தனை பேரை காணுவீங்க ரோட்டால போகல, எத்தனை பேருக்கு சலான் சொல்லுவீங்க, எப்படி சோமா இருக்கீங்களான்னு கேட்பீங்க, எப்படி உம்மா சோமா இருக்காவா, இதெல்லாம் விசாரிக்கிறதா? விசாரிக்கிறது. அடுத்து நம்ம எல்லாம் மறந்துடும். சரியானே? எல்லாம் மறந்துடும். ஆக்களை பார்க்கக்குள்ள, சிரிக்கக்குள்ள, கதைக்கக்குள்ள எல்லாம் வந்து நம்ம தலைக்குள்ள இருந்த பிரச்சனை எல்லாம் போயிடும். இது ஆட்டோவில் ஏறினா போய் சேர மாட்டோம், வேற தான் தலைக்குள்ள வரும். ஏன்னா தனியே தான் நம்ம ஆட்டோக்குள்ள நாமளும் தனியே போனும் இல்லாட்டி ஆட்டோக்குள்ள ஏறினா போனும் பாக்குறது சில அந்த போய் சேர மாட்டோம் போன் பாக்குற. அப்ப நாம அந்த மகிழ்ச்சிங்கிறது வராது. சரியானே? ஆகவே நாங்க நடங்க. நாம அந்நேரத்துல எந்த தொங்கல்ல இருந்து சாயிரா கோழி தொங்கலுக்கு நடந்து அம்மோனே நடந்து போனேன். நடந்து போகல கடும் ஒரு உளவியல் ரீதியா அப்ப கூட பேருக்கு மன அழுத்தம் கூட. பெண்கள்ல ஹாஸ்பிட்டலுக்கு மருந்தெடுக்க வர பெண்கள்ல 3ல 2 பங்கு விதமான ஆட்களுக்கு உண்மையா நோய் இல்லை, நோய் இல்லை, நோயை பத்தி பயம்.
ஆண்கள் மருந்தெடுக்க வாரல்ல என்று அவங்களுக்கு கொஞ்சம் தைரியம், வந்தா வருத்தமா தான் இருக்கும். ஆண்கள் மருந்தெடுக்க வந்தாங்கன்னா அது ஒன்று ஹார்ட் அட்டாக் இல்லாட்டி சீரியஸா தான் இருக்கும். வேண்டா அவங்க சின்ன வருத்தத்துக்கெல்லாம் வாரல, வந்தா உண்மையான வருத்தமா இருக்கும். பெண்கள் வந்து அந்த பய சுபாவம் கூட, சின்ன ஒரு வருத்த நோயெல்லாம் கல்லேறியா கிட்னில இந்த பயம். அடுத்து ஆக்களுக்குள்ளேயும் டிஸ்கஸ் பண்ணி தான் வார கேட்டுட்டு, அப்ப பயம் கூட. அப்ப அவங்க இயல்பாவே அந்த டென்ஷன், மன அழுத்தங்கள் கூட, எல்லாத்தையும் பய சுபாவம் இருக்கிறதால அதிகமா யோசிக்கிறது. ஆகவே நாங்க வந்து கட்டாயம் அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடண்டா மகிழ்ச்சியான ஒரு சூழலை நாங்க ஏற்படுத்தணும். என்ன, உறவுகளை மகிழ்ச்சியா வச்சுக்கொள்ளணும். வச்சிருந்தா நம்மளுக்கு அந்த மன அழுத்தங்களும் குறையும். ஆகவேதான் இந்த ரெண்டு விடயம், நான் சொன்ன ரெண்டு விடயம், ஆரோக்கியம், அடுத்த ஓய்வு, இந்த ரெண்டுலையும் நாங்க கவனயீனமாக இருக்கோம். அதை நாங்க மாற்றி அமைக்கணும். அப்ப இந்த மாதத்திலிருந்து நாங்க அசைவை கூட்டுவோம். அப்பா அப்படித்தானே? நம்ம புஷ் பைக்கில் மருந்தெடுக்க ஹாஸ்பிட்டலுக்கு வருவோம், புஷ் பைக்கில் வருவோம், நடந்து வருவோம். சரியானே? ஒரு நாளும் வந்து நம்மளுக்கு ஒன்றும் அதால வேஸ்ட் இல்லை, நன்மை தான் இருக்கு. காசு மிஞ்சும், ஆட்டோ கொடுக்க காசு மிஞ்சும். என்ன, நல்ல விட்டமின் குடிசையை வாங்கி போறோம், 300 ரூபா. என்ன, ஒரு தரம் வந்து போறதுக்கு 300 ரூபா போகும். அப்ப நம்மளுக்கு முழங்கால் மூட்டுவாதம் இருக்கின்றா நாம நடக்க இயலா, அதுக்கு ஆட்டோ இல்லாம வரணும். சரியானே? ஒரு நடந்து நீங்க அந்த டாக்டர் சென்ற நடந்து வர சொல்லி, எனக்கு நடந்து வந்து நான் இப்ப ஆட்டோ வாட்டில் வச்சிருக்கேன். என்ன மூட்டு வலி கூடிட்டு அப்படி செய்யறதில்ல. சரியானே? ஆகவே நாங்க ஆரோக்கியமான ஆக்கள் நடக்கிறது, சின்ன சின்ன தூரங்கள் நடக்கிறது, பெரிய தூரத்தை நடக்க வேணாம், காலில் உங்களுக்கு வருத்தம் இருக்கிறார்கள். ஆனா ஆரோக்கியமான ஆக்கள் நடங்க. இந்த பயிற்சிகளை செஞ்சு உங்களோட உடற்பருமனும் குறையும். சரியானே? அப்ப ஆரோக்கியமா இருக்கலாம்னு கேட்டு, அப்ப இந்த விடயங்களை வந்து நீங்க என்ன செய்யணும், இன்றைக்கு வீட்டுல வாராக்களுக்கெல்லாம் கதைக்கணும். அதான் முக்கியம். நான் ஒரு ஆள் கதைச்சிருக்கேன், இப்ப 50 பேர் இருக்கீங்க இடத்துல, 50 பேரும் வீட்டு இன்றைக்கு வாராக்களுக்கெல்லாம் பயான் என்ன, இதுதான். ஆரோக்கியமா இருக்கணும், ஓய்வு நேரம் மகிழ்ச்சியா கழிக்கணும். இது தொடர்பான ஹதீஸும் சொல்லியிருக்கேன். அப்ப இதை நீங்க சொல்லி கட்டாயம் செய்ய வேணும். உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் பொறுப்பை, நான் தப்பிடுவேன் மேலே. சரியானே? அப்ப நீங்க தப்புறண்டா நீங்களும் ஒரு அஞ்சாறு பேருக்கு கதைக்கணும். கதைச்சிங்கன்னா நீங்களும் மறுமையில என்ன கேள்வி கணக்குக்கு பதில் சொல்லலாம். நானும் ஒரு அஞ்சு பேருக்கு சொல்லிட்டேன், டாக்டர் சொல்லி தந்தது நானும் ஒரு அஞ்சு பேருக்கு சொல்லிட்டேன்னு சொன்னா அவருக்கு சொல்லுவோம், நீங்க அஞ்சு பேருக்கு நீங்க சொல்லுங்க. இப்படியே போகணும். போனா எல்லாரும் நன்மையும் எனக்கும் வந்து சேரும், உங்களுக்கும் வந்து சேரும். கேட்டு பொறுமையா இருந்த விஷயங்களை செவியுற்றமைக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.